அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா சிற்பி செயநீர். இது வந்து பாத்தீங்கன்னா ரசத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்கு இந்த சிற்பி செயநீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தா மட்டும்தான் ரசத்துக்கு உயிர் கொடுக்கவே முடியும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா கிளிஞ்சல்கள் வேணும், அது உயிரோடு இருக்கிற கிளிஞ்சல்கள் வேணும். அடுத்து வெண்காரம், அடுத்து வீரம், அப்புறம் பச்சை கற்பூரம். கிளிஞ்சல்கள் வந்து பாத்தீங்கன்னா கடல் பகுதியில உங்க நண்பர்கள் யாராவது இந்த மீன் பிடிச்சிட்டு வரவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த மீன் விற்கிற இடத்துல கேட்டால் கிடைக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன் விற்கிற இடத்துல நாங்க கேட்டு எங்களுக்கு கிடைச்சது. அவங்ககிட்ட சொல்லி வைக்கணும். வரும்போது அது செத்து இருக்கும். நார்மலா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா செத்து போனதை எடுத்து ஃப்ரீசர் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேணும். அதனால கேட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிளிஞ்சல்கள் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா சங்க ரெண்டு லைட்டா ஓப்பன் பண்ணினீங்கன்னா அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெண்காரமும் அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீரம், அதே அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பீங்கானோட பாட்டிலுக்குள்ள அதை போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ஐம்பது அறுபது கிளிஞ்சுகள் போட்டுட்டு பீங்கான் பாட்டில வந்து நல்லா மூடி வச்சிருங்க. கரெக்டா ஒரு ஒரு ஒன்றரை நாள் கழிச்சு அந்த இதை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள இருந்து ஒரு நீர் இறங்கி கிடைக்கும். அந்த நீர் தான் வந்து பாத்தீங்கன்னா சிற்பி செயநீர். அதை எடுத்து நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையானதுக்கு இந்த நீங்க சிற்பி செயநீரை நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய முறைகள் இருக்கு. ஆனா அந்த எல்லா முறைகள் விட இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையா உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த முறையை பயன்படுத்துங்க. இது பண்ணினீங்கன்னா நீங்க உங்களுக்கு வேலை எதுவும் இருக்காது. ஒன்றரை நாள்ல சுத்தமான சிற்பி செயநீர் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.